வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம செடி பசலை கீரை அதை வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே வளர்த்து எடுத்தது, ஆர்கானிக் முறையில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரல் முறையில் வளர்த்து எடுத்த கீரை இது. இது பார்த்திங்கன்னா கடைங்கள்லாம் அவ்வளோவும் கிடைக்காது, நிறைய பேர் வீட்டுங்களில் தான் வச்சுருப்பாங்க இந்த கீரையை. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கின பசலைக்கீரையை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. போடும்போது எவ்வளோ இருந்தது பாருங்கள், இப்போ வதங்க வதங்க கம்மியாயிடுச்சு கீரை. இந்த கீரையை நம்ம வந்து கடையிலும் செய்யலாம், பருப்பு போட்டு கடையலாம், பாசி பருப்பு போட்டு கூட்டு கூட வைக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பொரியல் எப்படி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இந்த ஸ்டேஜில் தான் உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கும் போது கீரை அதிகமாக இருக்கும், வதங்கினோன்னே பாருங்கள் கம்மியாகிடுச்சு. அப்புறம் உப்பு வந்து கரிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின கீரை போட்டிருக்கேன். அதுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். நல்லா அந்த தண்ணி சுண்டி நல்லா வற்றி வரட்டும். கீரை அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். இந்த கீரை பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெம்மிலையும் இந்த கீரையிலையும் நீர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது நல்லா தண்ணிலாம் வற்றி வந்துடுச்சு. இந்த ஸ்டெம்மை நல்லா தொட்டு பார்த்தோம்னா நல்லா அமைங்கிடும், நல்லா வந்து வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் துருவி போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை கூட வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இன்றைக்கி வேர்க்கடலை கொஞ்சம் பொடி இருக்குது, நான் அதை போட்டுக்கிறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது சுவையான செடி பசலைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கீரை பொரியல் செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.